வணக்கம். நடிகர் Vijay கட்சியில் முக்கியமான முதல் ஐந்து போஸ்டிங்கில் யார் யார், வெளியான லிஸ்ட்.
அப்படி
நடிகர் Vijay இன் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் முதல் ஐந்து போஸ்டிங்கில் யார் யார் பெயர் இடம்பெற்றுள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்திய
இந்திய அளவில் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக விளங்கி வரும் நடிகர் Vijay அவர்கள் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி thamilaga vetri kazhagam என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார்.
அதன்படி
அதன்படி கட்சியை பதிவு செய்வதற்கான விண்ணப்பமும் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது கட்சியின் பதிவு மற்றும் கட்சி நிர்வாகிகள் குறித்த தகவல் பொது நோட்டீஸாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
அதில்
இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் ஜோசப் Vijay, பொதுச் செயலாளர் bussy Anand, பொருளாளர் வெங்கட்ரமன், தலைமை கழக செயலாளர் ராஜசேகர், இணை கொள்கை பரப்பு செயலாளர் தஹிர் ஆகியோர் பெயர் இடம்பெற்றுள்ளது.
இந்த நோட்டீஸ்
நோட்டீஸில் இந்த பதிவு குறித்து யாருக்கேனும் ஆட்சேபனை இருந்தால் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்கலாம் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது.
அதாவது
அதாவது பொதுவாக ஒரு கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யும் போது அந்த கட்சியின் பெயரை பொது நோட்டீஸாக வெளியிடப்படுவது வழக்கம்.
மேலும்
அந்த நோட்டீஸை பார்த்து யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் தெரிவிக்கலாம் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவிக்கும்.
அந்த
நடைமுறைப்படிதான் தற்போது நடிகர் Vijay கட்சி தொடர்பாக நோட்டீஸ் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸுக்கு யாரும் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றால் விண்ணப்பித்தவர்களுக்கு பொறுப்பு ஒதுக்கப்பட்டு கட்சியும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படும்.
விண்ணப்பித்தவர்களுக்கு
ஒருவேளை யாரேனும் ஆட்சேபனை தெரிவித்தால் அந்த பெயரும் கட்சியும் பதிவு செய்யப்படாது. விசாரணைக்கு பின்னரே பதிவு செய்யும் வாய்ப்புகள் ஏற்படும்.
தேர்தல் ஆணையத்தில்
ஆணையத்தில் கட்சியை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யும் பணியில் தீவிரமாக உள்ள நடிகர் Vijay அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து களமிறங்க உள்ளதாக ஏற்கனவே அறிவித்துள்ளார்.
நடிகர் Vijay
Vijay அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கும் முன்பே மற்ற கட்சிகளில் உள்ளது போல் மாவட்ட அணி, நகர அணி, ஊரக அணி என்று எல்லா அணியையும் உருவாக்கிவிட்டார்.
மகளிர்
மகளிர் அணி, வழக்கறிஞர்கள் அணி, சமூக வலைதள அணி என கட்சிகளுக்குரிய எல்லா கட்டமைப்பையும் தெளிவாக உருவாக்கியுள்ளார்.
அதன்படி
படி லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் வெளியான கையோடு Vijay அவர்கள் தீவிர கட்சி பணியில் இறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக
ஜூன் மாதத்தில் நடிகர் Vijay அவர்கள் thamilaga vetri kazhagam கட்சியின் சார்பாக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை மதுரையில் நடத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முன்னதாக
பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டும் நடிகர் Vijay அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்.
கட்சி
ஆரம்பித்ததிலிருந்தே தொடர்ந்து அரசியல் பணியில் தீவிரம் காட்டி வரும் நடிகர் Vijay அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.